வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம் பாகம் 22. ஓம் மல்லபதையே நமோ நம. போர் வீரர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் பெருமைகளுக்கெல்லாம் இருப்பிடமாகவும் விளங்கும் முருகப்பெருமானுக்கு வணக்கம் என்று இந்த அடி விளக்குகின்றது. இந்த மல்லன், மல்லம் என்ற சொல் பல பொருளை தருகின்றது. மல்லன் என்ற சொல் மற்போர் புரிபவன் அல்லது உடல் வன்மை வாய்ந்தோன் என்று பொருள். முருகப்பெருமான் மற்போர் புரிந்ததாக குறிப்பேதும் இதுகாரும் கிடைக்கவில்லை என்பதனால் 64 கலைகளுள் ஒன்றான மற்போர் கலைக்கும் அவனே அதிபதியாவான். மற்போர் களத்தை அமைக்கும் போது அங்கே கந்தப்பெருமானை வழிபடுதல் வேண்டும் என்று ரங்கோதயம் என்னும் வாஸ்து சாஸ்திரம் கூறுகின்றது. மல்லம் என்ற சொல்லுக்கு விளையாடல்களை குறிக்கும். குழந்தை வடிவத்தில் விளங்கிய முருகன் திருவிளையாடல்களை நிகழ்த்தி அருளியதாக கந்தபுராணம் கூறுகின்றது. தான் ஒன்றாக இருந்தும் கார்த்திகை பெண்கள் அறுவர்க்காகவும் வேண்டி 6 குழந்தைகளாக விளங்கி முருகப்பெருமான் அவர்களை மகிழ்வித்தான். ஓருரு தவளமெல்ல, ஓருரு தளர்ந்து செல்ல, ஓருரு நிற்றல் செல்லா நொய்யென விழுந்து எழுந்து வீழ, ஓருரு இருக்கப் பொய்கை ஓருரு உழக்கிச் சூழ, ஓருருத்தாய் கண் வைக ஒருவனே புரிதல் உற்றான் என்று கந்தபுராணம் உணர்த்துகின்றது. ஆடவோர் உருவம், செங்கை அறையவோர் உருவம், நின்று பாடவோர் உருவம், நாடி பார்க்கவோர் உருவம், ஆங்கன் ஓடவோர் உருவம், ஓர்பால் ஒளிக்கவோர் உருவம், யாண்டும் தேடவோர் உருவம் ஆக சிவன் மகன் புரிதல் உற்றான் என்றும் கந்தபுராணம் நமக்கு முருகப்பெருமானுடைய வடிவங்களை நமக்கு காட்டுகின்றது. காண்பாரும் கார்த்திகை மாதரும் நெஞ்சுருகும் வண்ணம் இத்தகைய ஆடல்களை நிகழ்த்தியதோடு மட்டுமின்றி தன் ஒரு திருமேனியில் அழகில்லா வடிவங்களை காட்டியும் மலைச்சிகரங்களை பெயர்த்தும் கடல்களை ஒன்றாக்கியும் கிரகங்களை மாற்றி வைத்தும் மற்றும் இவை போன்ற திருவிளையாடல்கள் பலவற்றை நிகழ்த்தியும் தேவர்களெல்லாம் விம்மிதம் செய்யும்படியும் முருகப்பெருமான் விளங்கி நிற்கின்றார். மல்லன் என்ற சொல்லுக்கு வன்மைக்கு இருப்பிடமானவன் என்று பொருள். முருகப்பெருமானுடைய வன்மையினை நாம் விளக்கி கூற வேண்டிய தேவையில்லை. குளவி வடிவில் இருந்த முருகப்பெருமான் தளர்நடை இட்டபொழுது உலகங்கள் என்ன பாடுபட்டன என்று கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். சங்கரி மனம் குலைந்து உருக முத்தம் தருவரும் தளர்நடையால் குன்றுகள் இடிந்தன என்றும் அரக்கர்கள் மாண்டனர் என்றும் இந்திரன் தேவலோக ஆட்சியை மீண்டும் அடைந்தான் என்றும் திருச்செந்தூர் திருப்புகழில் அருணகிரிநாத சுவாமிகள் கூறுகின்றார்.
தாழ்வன்மை அப்படி என்று சொன்னால் முருகப்பெருமானுடைய தோல்வன்மை எப்படி இருக்கும்? இதனையும் அருணகிரிநாத சுவாமிகள் பல இடங்களில் நமக்கு காட்டுகின்றார். கடைக்கணியல் வகுப்பில் மலையிறை மடந்தை பெற்ற ஒரு மதலை என்று உதித்து மலையிடி அவுந்துணித்த தோளினான் என்று பாடுகின்றார். இவ்வாறு வன்மைக்கு இருப்பிடமாக திகழ்பவன் வடிவேல் வள்ளல். மல்லம் என்ற சொல்லுக்கு சிறப்பு பெற்றவைகளுள் மிகவும் சிறப்பாக விளங்குவது, நேர்த்தியாக திகழ்வது என்று ஒரு பொருள் இருக்கின்றது. முருகப்பெருமான் ஒவ்வொரு கணத்திலும் எது எது சிறப்பாக விளங்குகின்றதோ அது அதுவாக திகழ்கின்றான் என்று ஸ்காந்தம் கூறுகின்றது. இந்த உலகத்தில் தேவர்கள், மிருகங்கள், மனிதர்கள் இவர்களுள் எங்கெங்கு பராக்கிரமம், அதிக சம்பத்து, ஒளி, வித்தை, ஞானம் இவை சிறந்திருக்கின்றனவோ அவை யாவும் முருகப்பெருமானுடைய சிறப்பாகவே அமைகின்றது. மல்லம் என்ற சொல்லுக்கு ஹோமம் செய்யப்பட்டவை போக எஞ்சியுள்ள பொருள்களுக்கும் இந்த பெயர் இருக்கின்றது. மல்லபதி என்பதில் மல்லம் இத்தகைய ஹோமப் பொருள்களால் பொலிவு பெற்றிருக்கும் யாக மண்டபத்தை குறிக்கின்றது. யாக மண்டப சொரூபனாகவும் யாக ரட்சகனாகவும் விளங்குபவன் யாகாதிபதியாக விளங்கும் குகப்பெருமானே ஆவார். மல்லம் என்ற சொல்லுக்கு பருகுவதற்கு பயன்படும் களம் அல்லது கிண்ணம் என்று பொருள். இந்த இடத்தில் இச்சொல் அடியார்களின் உள்ளத்தை குறிக்கின்றது. அன்பும் அருளும் குடிகொண்டிருக்கும் உள்ளத்தால் பருகப்படும் அமிழ்தமாக விளங்குபவன் ஆறுமுகக் கடவுளாவார். இதனை அருணகிரிநாத சுவாமிகள் அங்கை மென்குழல் என்கின்ற திருப்புகழில் ஒன் தடம்பொழில் நீடூர் கோடூர் செந்திலம்பதி வாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சு அரி தேனே வானோர் பெருமானே என்று பாடுகின்றார். வேறு ஒரு இடத்தில் கசிவார் இதயத்து அமிர்தே என்றும் கூறுகின்றார். உருகிட உவகை தந்து உள்ளின் உள்ளால் பருகிடும் அமுதன பண்பினனே என்று திரு ஞானசம்பந்தப் பெருமான் பாடுகின்றார். குகப்பெருமான் இவ்வாறு உள்ளத்தால் பருகப்படும் அல்லது உண்ணப்படும் அமிழ்தமாக விளங்குவதால் நம்முடைய பாம்பன் சுவாமிகளும் செக்கர்வேல் செம்மாப்பு என்கின்ற நூலில் என் உயிர் நாயகத்தை எனக்கு உள்ளின் அருட்குருந்தை இன்னுயிர் வானோர் ஏனோர் இவரல் கூர் மதுரவட்டை என்னுயிர் ஆசை தீர இனிதின்பேன் கடிப்பேன் என்றெல்லாம் பாடுகின்றாரே. உள்ளத்தால் நுகரப்படும் அமிழ்தமயமான ஆனந்த திரட்சியான பதிப்பொருளுக்கு வணக்கம் என்று இந்த ஓம் மல்லப்பதையே நமோ நம என்ற வாக்கியம் நமக்கு காட்டுகின்றது. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடிகள் போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.